சிவனே சிவனே அழகிய சிவனே, அனுதின முனையே தொழுவேன் சிவனே. அமுதே அருளே அனுபவ பொருளே, பிறவியின் கணக்கை அறியேன் சிவனே. இதயம் முழுதும் இசையாய் மலரும் இறைவா சிவபூதா, உன் உருவம் அருவம் உணரும் அருளை தருவாய் சிவபூதா. அண்ணங்கையில் அம்பிகை பதியாய் அருளும் சிவபூதா, என் உள்ளங்கையில் நம்பிக்கை ஒளியாய் திகழும் சிவபூதா. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
உலக தமிழர்களுக்கு ஒரு உறவு பாலமாக இருக்கக்கூடிய எங்களுடைய IBC Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த ஒவ்வொரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய தாயக பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயங்களுக்கு தேடிச் சென்று அந்த ஆலயங்கள் தோற்றம் பெற்ற தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் தொகுத்து உங்கள் இல்லத்திரைகளுக்கு கொண்டு வரக்கூடிய நாங்கள் இன்றைய தினமும் யாழ்ப்பாணம் கொக்குவில் குறிப்பாக கொக்குவில் கிழக்கு பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை இங்கிருக்கின்றவர்கள் மூலமாக நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
புண்ணிய பூமியாகிய யாழ்ப்பாணத்தில் இயற்கை எழிலும் கலைப்பண்பாடும் பாரம்பரியமும் கொண்ட கிராமம் கொக்குவிலாகும். இயற்கை எழிலால் கண்களை கவரும் அழகுடன் கொக்குவில் கிழக்கு பதியிலே கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் ஆலயம்தான் விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆலயமாகும்.
இந்த ஆலயமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், ஜால்விஷன் என்ற ஒரு நிறுவனம், அது வந்து பொது சேவையில் ஈடுபடுகின்ற ஒரு பிரதான நிறுவனம். அந்த நிறுவனத்தால் தான் இந்த ஆலயம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயம் வந்து ஆரம்பகால வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், என்ன சொல்றது, அறநெறி பாடசாலையாக, அதாவது கிருஷ்ணா அறநெறி பாடசாலையாகத்தான் ஆரம்பத்துல வந்து அந்த ஜால்விஷன் நிறுவனத்தினர் அமைத்திருந்தார்கள். அந்த அறநெறி பாடசாலையில கிருஷ்ணர், பிள்ளையார், சிவன், சரஸ்வதியினுடைய விக்கிரகங்களையும் அந்த அறநெறி பாடசாலையிலேயே அமைத்திருந்தார்கள். அப்ப அந்த விக்கிரகங்கள் எல்லாத்துக்கும் வந்து ஒவ்வொரு விசேஷ தினங்களும் வரைக்குள்ள ஒவ்வொரு விசேஷ பூஜை வழிபாடுகளை செய்து வந்தார்கள். அப்ப இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா கந்தையா சுசிதரன் மற்றும் அருணா சுசிதரன் அவர்கள் வந்து என்னோட சிவன் மீது கொண்ட அதீத பக்தி சிரத்தை காரணமாக தங்களுடைய இந்த பிறந்த ஊர்ல கொக்குவில் பகுதியில வந்து ஒரு ஆலயத்தை சிவனுக்கென்று சொல்லி ஒரு ஆலயத்தை அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலிருந்து தென்னிந்தியாவிலே இருந்து சிவனினுடைய விக்கிரகம், அதாவது சிவலிங்கம் அம்பாளினுடைய விக்கிரகத்தை மாபிளால செய்த விக்கிரகத்தை வந்து இவ்விடத்திலே கொண்டு பிரதிஷ்டை செய்திருந்தார்கள். அது மாத்திரமில்லாமல் மாணிக்க வாசகர் என்னன்னு சொல்லி சொன்னா அவைண்ட ஆரம்ப விருப்பம் வந்து திருவாசகம் முற்றோதல். அப்ப மாணிக்க வாசகரையும் இவ்விடத்துல பிரதிஷ்டை செய்து ஒரு சிறிய குடில் ஒன்றை அமைத்து அதற்கு பூஜை வழிபாடுகளை எல்லாம் நிகழ்த்தி வந்தார்கள். அதற்கு பிற்பாடு இந்த ஆலயம் படிப்படியாக வளர்ச்சி கண்டு கொக்குவில் பகுதியிலே உலகெங்கும் பரந்து வாழுகின்ற மக்களை ஈர்க்கக்கூடிய வகையிலேயே இந்த சிவன் ஆலயத்தை அமைத்திருக்கின்றார்கள்.
இந்த விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆலயமானது சமூக பணிகளில் ஈடுபடும் யாழ்விஷன் என்ற நிறுவனத்தின் கீழ் கந்தையா சுசிதரன் மற்றும் அவருடைய பாரியார் சுசிதரன் அருணா அவர்களின் எண்ணத்தில் உருவான ஆலயமாக காணப்படுகிறது. இவர்கள் ஆரம்பத்திலே இந்த கொக்குவில் பகுதியிலே கிருஷ்ணா அறநெறி பாடசாலை ஒன்றை அமைத்திருந்தார்கள். அந்த அறநெறி பாடசாலையில் சிவலிங்கம், பிள்ளையார், கிருஷ்ணர் போன்ற தெய்வங்களை சிலையாக செதுக்கி அமைத்திருக்கின்றார்கள். அந்த சிலைகளுக்குரிய விசேஷ தினங்களில் எல்லாம் பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். இப்படியாக இருந்த சந்தர்ப்பத்தில் கந்தையா சுசிதரன் மற்றும் அவருடைய பாரியார் சுசிதரன் அருணா அவர்கள் தென்னிந்தியாவிற்கு விஜயம் செய்திருந்தார்கள். அங்கே சிவனை தரிசிப்பதற்காக காசிக்கு சென்றிருந்தார்கள். அப்போது அவருடைய பாரியாருக்கு சிவன் மீது அதீத பற்று உருவாகியது. அவர் தென்னிந்தியாவிலிருந்து வருகை தரும்போது சிவலிங்கம் விக்கிரகம் ஒன்றினையும் வாங்கி வந்து தன்னுடைய வீட்டிலே பிரதிஷ்டை செய்து அதற்குரிய பூஜை வழிபாடுகளை எல்லாம் சிறப்பாக நிகழ்த்தி வந்தார். அதற்கு பிற்பாடு தங்களுடைய பிறப்பிடமாகிய கொக்குவில் பகுதியிலே ஒரு சிவன் ஆலயம் ஒன்றினை அமைக்க வேண்டும் என எண்ணி சிவலிங்கம் ஒன்றினையும் பிரதிஷ்டை செய்து அதற்கு சிறிய குடில் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை எல்லாம் செய்து வந்தார்கள். இந்த ஆலயம்தான் கொக்குவில் கிழக்கு விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
கோயிலின் பேர் வந்து விசாலாட்சி சமேத உடனுறை விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆலயம். இது வந்து நாங்கள் 2019ஆம் ஆண்டு நாங்கள் ஆயத்தப்படுத்தி கட்டினாங்கள். அந்த அடுத்த வருஷம் நாங்கள் இதில் ஒரு கும்பாபிஷேகம் செய்து அப்போ தனியாக லிங்கமும் அம்மனும் மாணிக்கவாசகர் தான் இருந்தது. என்ன மாணிக்கவாசகர் திருவாசக மண்டைக்குள்ள எனக்கு அது ஒரு என்னுடைய பர்சனலாக எனக்கு திருவாசக மண்டைக்குள்ள ஒரு அதில் ஒரு ஈடுபாடு உண்டு. அப்போ அதால் மாணிக்கவாசகர் போட்டு தான் நாங்கள் கட்டினது. கட்டி பிறகு இங்கே வந்து ரெண்டாயிரத்தி நிறைய சிவன் கோயில் வந்து இதில் இங்கே கொக்குவிலுக்குள்ள இதுதான் ஒரு முதல் சிவன் கோயில் என்று என்னை பொறுத்தவரையில் தெரிஞ்ச மாதிரி இருக்குது. இது வந்து கோணாவலை ஒழுங்கை கொக்குவில் கோணாவலை லேனில் இருக்குது. கோணாவலை வைரவர் கோயிலால் திரும்பின உடனே மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு நேரம் முன்னால் ஒரு வைரவர் கோயில் இருக்குது. அந்த இதில் திரும்பின உடனே ரெண்டாவது முடக்கில் இருக்கிறது எங்களோட சிவன் டெம்பிள். பிறகு நாங்கள் ஆக்களும் கூட வேற வேற எங்களோட கோயிலை கொஞ்சம் விரிவுபடுத்தோம்ட்டு கருங்கல்லால் கோயிலை நாங்கள் கட்ட தொடங்கினோம். அது வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் எடுத்தது. அதில் 108 தாண்டவங்கள் இருக்குது. 12 தூணுகளில் 108 தாண்டவங்கள்.
புதிதாக தோன்றுவதே புதிராக மாறும். புவி மீது யாவும் புதிதாக தோன்றும். புதிதாக தோன்றுவதே புதிராக மாறும்.
இந்த ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் 2 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாரத்துல செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வந்து அதிவிசேஷ பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. குறிப்பாக இங்க வந்து என்னன்னு சொல்றது, திருவிழா நடக்கிறது இல்ல, பிரதோஷ விரதம் வந்து மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிரதேசத்தை அண்டி வாழுகின்ற மக்கள் இந்த பிரதோஷ காலத்துல வந்து எம்பெருமானை நாடி வந்து தங்களுடைய நேர்த்திகள் எல்லாம் வைத்து செல்வார்கள். அதை விட பிரதோஷ காலத்துல வந்து 4 மணிக்கும் 6 மணிக்கும் இடையில பின்னேரம் வந்து பூஜைகள் சிறப்பான முறையில வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி நடராஜர் அபிஷேகம் அதுவும் சிறப்பான முறையிலே இங்கே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அது மாத்திரமில்லாமல் சிவன் ராத்திரி, நவராத்திரி, திருவாசகம், முற்றோதல், அதை விட திருவெம்பாவை போன்ற அனைத்து விசேஷ தினங்களுமே இங்கு சிறப்பான முறையிலே அனுஷ்டிக்கப்படுகிறது.
ஆகம விதிமுறைகள் அற்று ஆன்மீக விதிமுறைகளுக்கு அமைவாக நிறுவப்பட்டிருக்கின்ற இவ்வாலயத்தில் கருவறையில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவலிங்கத்திற்கு வலதுபுறமாக அம்பாளையும் இடதுபுறமாக மாணிக்க வாசகரையும் பிரதிஷ்டை செய்து வழிபாடாற்றி வருகின்றார்கள். இந்த ஆலயத்தை பொறுத்த மட்டிலே தினமும் 2 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடந்தேறி வருகின்றது. அத்துடன் பிரதோஷம், சிவன் ராத்திரி விரதம், திருவெம்பாவை, திருவாசகம் முற்றோதல், நடேசர் அபிஷேகம் போன்ற சிறப்பு பூஜை வழிபாடுகளும் இங்கு இடம்பெற்று வருவதை அவதானிக்க முடிகிறது.
என்னுடைய பெயர் சுசீந்திரன். நான் இந்த ஆலயத்தின் முக்கியமாக எனது சம்சாரமும் நானும் சேர்ந்து இந்த ஆலயத்தை பலவிதமான கோணங்களில் உருவாக்கி விசேஷமாக நடந்து கொண்டு வருகிறது. எமது கோயிலில் 2 நித்திய பூசைகள் நடைபெறுகிறது. காலை நேரம் ஒன்று, ஈவினிங் பின்னர் 4 மணிக்கு நடைபெறுகிறது. பிரதோஷங்களை நாங்கள் ஒழுங்காக செய்து வருகிறோம். முக்கியமாக பிரதோஷத்துக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து அதிகமான பிரதோஷங்களை ஒழுங்காக செய்து வருகிறோம். இங்கு ஒவ்வொரு முறையும் நடேச பூசைகளை தவறாமல் முழு நேரத்திலும் செய்து வருகிறோம். திருவெம்பாவை, சிவராத்திரி முக்கியமான நாட்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து சிவராத்திரி நாளில் 4 ஜாம பூஜையும் ஒழுங்காக செய்து விழாவும் நடத்தி கொண்டு வருகிறோம். முக்கியமாக எல்லா சிவனோடு சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பூஜைகளையும் ஒழுங்காக செய்யணும் என்றால்தான் எங்களுடைய நோக்கம். அதன்படி இதுவரை ஒழுங்காக நடக்குது என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனபடியால் இது சிவனின் செயல், நாங்கள் செய்கிறது எல்லாம் அவரால் செய்யப்படும் செயல். அதனுடைய எங்களிலே ஒன்றுமில்லை, நாங்கள் அவரால் இயக்கப்படுறபடியால் செய்து கொண்டு இருக்கிறோம்.
சிவனே சிவனே அழகிய சிவனே, அனுதினமுனையே தொழுவேன் சிவனே. அமுதே அருளே அனுபவ பொருளே, பிறவியின் கணக்கை அறியேன் சிவனே.
இந்த இடத்துல முதல் வந்து நாங்கள் 2010 ஒரு கிருஷ்ணா அறநெறி பாடசாலை என்ற ஒன்று ஆரம்பிச்சு நாங்கள். அப்போ கிருஷ்ணா அறநெறி பாடசாலையில் எங்கள்கிட்ட சிவலிங்கம் இருந்தவர், அங்கே மேலே இருக்கிற சிவலிங்கம் தான் முதல் கிருஷ்ணா அறநெறி பாடசாலையில் ஒரு கிருஷ்ணர், மற்றது ஒரு சரஸ்வதி. அப்போ எப்பவும் ஒரு பிரதோஷம் அதுகளெல்லாம் நாங்கள் இங்கே வந்து ஸ்கூல் நடக்கேக்க, கோயில் கட்ட முதலே ஸ்கூல் நடக்கேக்கில் 2010 இருந்தே செய்து கொண்டு வந்த நாங்கள். பிரதோஷங்கள், விசேஷ சிவன் மீது விசேஷ இதுகள் எல்லாம் அதிலேயே செய்து கொண்டு வந்த நாங்கள். பிறகு 2019ஆம் ஆண்டு நான் வந்து பிரதோஷ விரதங்கள் நிறைய செய்கிறது. பிரதோஷ விரதம் நாட்களில் விரதம் இருந்து பூசை செய்கிறேன். அப்போ 2019ஆம் ஆண்டு எங்களுக்கு கோவிடால் கோயில்களுக்கெல்லாம் அங்கே போக முடியாமல் போச்சுது. அப்போ நான் வீட்டிலேயே 2019 தொடக்கத்தில் காசிக்கு போயிட்டு வந்தேன். நாங்கள் அங்கே போன போது வரணாசிக்கு அங்கே போன போது ஒரு சிவலிங்கமும் வாங்கி கொண்டு வந்தேன் நான் அங்கேருந்து. அப்போ அந்த சிவலிங்கத்தை வச்சு நான் வீட்டிலேயே பூசைகள் ஒரு ஐயாண்ட துணையோட அவர் எனக்கு மந்திரங்கள் அதில் எல்லாம் சொல்லி தந்தார். அந்த எனக்கு தெரிஞ்ச தேவாரங்கள், போற்றிகள் அதில் எல்லாத்தையும் போட்டு திருவாசகம் அதில் பாடி பாடி நான் நிறைய அதில் ஈடுபாடு எடுத்தேன். வீட்டில் இருந்தே சிவபூசை மாதிரி செய்து எனக்கு தெரிஞ்ச அளவில் செய்து கொண்டு வந்தேன் நான். பிறகு எங்களுக்கு ஒரு ஜெயப்பூர்ல இருந்து பளிங்கால மாபிளா செய்யப்பட்ட கொஞ்சம் சிவலிங்கம் வந்தார். அப்போ வந்தபோது ஏனோ தெரியல, சிவனுண்ட அருளோ தெரியல, அவர் ஒரு கோயிலை எங்களோட பாட்டிலே இருந்து இது காணி கொண்டு இடம் இருந்தது எங்களுக்கு. அப்போ பக்கத்தில் ஒரு கோயில் அமைப்போம் என்றுட்டு தான் இதை தொடங்கினாங்க. முதல்ல ஒரு சின்ன கோயிலாக சிவனை வச்சு முதல் லிங்கத்தை வச்சு பிள்ளைகளோட எப்படி நாங்கள் செய்தோமோ அதே மாதிரி தான் தொடக்கத்தில் செய்வோம் மண்டு போட்டு தனியாக இந்த இது மட்டும்தான் நாங்கள் வச்சு கும்பிட்டுனாங்க, சிவன் பார்வதி. மற்றது நான் திருவாசகத்தில் நிறைய எனக்கு அதில் ஈடுபாடு இருக்கிற விருப்பங்கள் நெடுகலும் திருவாசகம் கேட்குறேன். அப்போ மாணிக்க வாசகரையும் அதுக்கு உள்ளுக்குள்ளே வச்சு ஒரு சின்ன கோயிலாக அமைச்சினாங்க 2019. பிறகு அதுக்கு பிறகுதான் கொஞ்சம் கொக்குவிலுக்குள்ள வந்து சிவன் கோயில் குறைவுன்ற போது இருக்க தெரியலை எனக்கு. ஆனால் கொக்குவிலுக்கு சிவன் கோவில் எங்களோட பிறந்த ஊர், நாங்கள் வளர்ந்தது எல்லாமே கொக்குவில் தான். என்னுடைய ஹஸ்பண்டும் கொக்குவில் தான். கொக்குவிலுக்கு சிவன் கோயில் இல்லைன்றோன்னா கொஞ்சம் ஆக்களும் இந்த இதுக்கு கிட்டவா இருக்கிற ஆக்களும் கூட வர தொடங்கிட்டினோம். அப்போ யோசிச்சோம் கொஞ்சம் கோயிலை பெருப்பிப்போம் என்று போட்டு தான் கருங்கல்லால் கொஞ்சம் கோயிலை கட்டுவோம் என்று யோசிச்சு அதில் ஸ்பெஷலாக வந்து எனக்கு இந்த 108 தாண்டவங்களில் அது நெடுக தொடக்கம் விருப்பம். என்னுடைய மகளும் ஒரு டான்ஸர், பரதநாட்டியம் அங்கே பழகி 5 வயசுலேயே தொடங்கி அவன் அரங்கேற்றம் செய்தா. அப்போ இந்த 108 தாண்டவங்களோட மருமகளும் ஒரு டான்ஸர் தான். அப்போ அந்த இதில் எனக்கு ஒரு 108 தாண்டவங்கள் போட விருப்பம். அப்போ அதில் கருங்கல்லால் செய்யக்கூடிய ஒரு வசதி எங்களுக்கு கிடைச்சிது. நான் அது அந்த இதுதான் பிறகு கருங்கல்லால் செய்து இந்த 2024 பங்குனி மாதம் கும்பாபிஷேகம் செய்தேன். 2019 நாங்கள் இதை 2020ஆம் ஆண்டு நாங்கள் கும்பாபிஷேகம் செய்துட்டோம். இந்த சிவனை வச்சு தனியாக இவ்வளவு மட்டும் வச்சு பிறகு வசந்த மண்டபம் மிச்சம் எல்லாத்தையும் போட்டு செய்த நாங்கள்.
சிவன் வடிவாய் சுடரொளியாய் தோற்றம் கொண்ட சூலம் வில்வமரம் தரிசனத்தில் சிவனே ஞான ரூபம். சிவனடியார் கனவினிலே சிவனே சொன்ன நீதி சிலை வடிவாய் பூதவரின் கோவில் வந்த செய்தி. அம்பிகையின் அதிபதியாய் அன்பு நிறை அருள்நிதியாய் கோண்டாவில் கோவில் தரிசனம் கொடுத்திடும் ஈஸ்வரரே.
விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆலயமானது தன்னகத்தே தனிச்சிறப்பினை கொண்ட ஒரு ஆலயமாக மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னா இந்த ஆலயம் முழுக்க முழுக்க கருங்கற்களாலினால் அமைக்கப்பட்ட ஒரு ஆலயமாக அமைந்து காணப்படுகிறது. அந்த தனிச்சிறப்பு என்னன்னா அந்த ஒவ்வொரு தூண்கள்லையும் வந்து சிவனுடைய 108 தாண்டவங்களும் பொறிக்கப்பட்டிருக்கிற வகையில் அமைக்கப்பட்டிருப்பதும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஆலயத்தினுடைய வளாகத்தை சுற்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்றது, இயற்கையை உணரக்கூடிய வகையிலேயே பூந்தோட்டங்கள் அமைத்திருக்கின்றார்கள். அதுவும் ஆலயத்திற்கு மிக முக்கியமான மரங்கள், பயன் தரும் மரங்களை வந்து அமைத்து இந்த பூந்தோட்டத்தை அமைத்திருப்பதும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஆலயத்துல வந்து அமைதியான ஒரு சூழல் இருக்கிறது. அதாவது அடியவர்கள் தங்களை மறந்து மெய் மறந்து கும்பிடக்கூடிய வகையிலேயே இந்த ஆலயத்தினுடைய சூழல் அமைந்து காணப்படுகிறது. அதாவது தியானம் செய்வதற்கெல்லாம் இலகுவான முறையில வந்து இந்த ஆலயம் அமைத்திருக்கின்றார்கள். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஆலயத்துல வந்து கருங்கற்களாலேயே இருக்கைகள் அமைத்திருக்கிறார்கள். என்னன்னு சொல்லி சொன்னா வயதானவர்கள் வந்து இப்ப இருந்து கும்பிடக்கூடிய வகையிலேயே அந்த இருக்கைகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த ஆலயம் வந்து எந்த நேரமுமே அடியவர்கள் வந்து வணங்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப கதவு வந்து பூட்டப்பட்டிருந்தாலுமே கூட நான்கு திசையிலும் நாலு திசையிலேயுமே இருந்து சிவலிங்கத்தை பார்த்து கும்பிடக்கூடிய வகையிலேயே திறந்த வெளியில் அமைக்கப்பட்டிருப்பதும் இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
இந்த கொக்குவில் பதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற எம்பெருமானினுடைய சன்னிதானமானது பல சிறப்புகள் பொருந்திய சன்னிதானமாக காணப்படுகிறது. அதாவது இவ்வாலயத்தில் எந்த வாயில் பகுதிக்குமே கதவுகள் அமைக்கப்படவில்லை. இதனால் பக்தர்கள் எந்த நேரத்திலும் வந்து நாலாபுரமும் நின்று எம்பெருமானை தரிசித்துச் செல்லக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் யாழ்ப்பாணத்து பாரம்பரிய கலாச்சார முறைகளில் திண்ணை முக்கிய பங்கு வகிக்கின்றது. முதியவர்கள், இயலாதவர்கள் இலகுவான முறையில் எம்பெருமானை வணங்குவதற்காக அங்கு திண்ணைகளும் அமைக்கப்பட்டிருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் இவ்வாலயமானது கருங்கற்களை கொண்டு அமைத்திருப்பதும் இவ்வாலயத்தினுடைய தனிச்சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கின்றது.
இந்த கோயிலில் நாங்கள் முதல்ல ஒரு சின்ன ஒரு பிள்ளையார் வச்சு தான் கும்பிட்டு நாங்கள். பிறகு இப்போ ஒரு தனித்தனியாவா பிள்ளையார், முருகன், வாயிரவர், இங்கால ஒரு வசந்த மண்டபம் இது இருக்குது. வசந்த மண்டபத்திலையும் நாங்கள் சிவன் பார்வதி, நடராஜர் அபிராமி வச்சிருக்கிறோம். எனக்கு இந்த கோயிலில் வந்து ஒரு நான் நெடுகலும் விரும்புகிறது என்னென்னா, எந்த நேரமும் அடியார்கள் வந்து கும்பிட வேணுமென்ற ஒரு நோக்கம். அதை பூட்டி வைக்கக்கூடாது. பூட்டி வச்சாலும் வெளியில இருந்தாவது அவர்கள் கும்பிட வேணுமென்ற ஒரு நோக்கத்தோடு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளி எல்லாம் வந்து ஓப்பனாக இருக்குது. ரோட்டில் போக காலையில் 5 மணி 4:30 5 மணிக்கு இந்த சந்தைக்கு போகிறாக்கள், ஸ்டூடெண்ட்ஸ், படிக்க போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் அதில் நின்றே கும்பிடக்கூடிய வசதிகளை நாங்கள் செய்திருக்கிறோம். காலையில் 7 மணிக்கு கோயில் கதவு திறந்துடும். ஆனால் கேட் நாங்கள் 6 மணிக்கு, 5:45 6 மணிக்கு கேட் திறந்து அதில் நின்று எல்லாரும் கும்பிடக்கூடிய வசதிகள் இங்கே இருக்குது.
மத்தியானமும் நாங்கள் செவ்வாய் வெள்ளிகளில் 12:15 12:30 செல்லும் பூட்டுறதுக்கு. ஐயாக்கள் இல்லாட்டிக்கும் அடியார்கள் வந்து நின்று கும்பிட்டு இது ஒரு அமைதியான இடம் மாதிரி தியானங்கள் செய்கிறது. அப்போ தாங்கட பாட்டிலே தியானங்கள் செய்யணும். முக்கியமாக இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் தேவாரம் திருவாசகம் பாடிக்கொண்டே இருக்கும். காலமையில கூட திருவாசகம் நாங்கள் திருப்பள்ளி எழுச்சியோட ஆரம்பமாகும். எப்பவும் திருப்பள்ளி எழுச்சி பாடி முடிய பிறகு பூசைகள் 7:30 மணிக்கு, 7 மணிக்கு ஆயத்த மணி, 7:30 மணிக்கு எங்களுக்கு அபிஷேகம், ஒவ்வொரு நாளும் அபிஷேகம். பிறகு 8 மணிக்கு பூசைகள் நடக்கும். பூசையை தொடர்ந்து திருவாசகம் தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கும். பிறகு இப்போ 10 மணி இல்லாட்டிக்கு வெள்ளி செவ்வாயில் 12, 12:30க்கு பூட்டிடுவோம். பின்னேரம் பிறகு 4 மணிக்கு திருப்பி 3:30 மணிக்கு கதவு திறந்து 4 மணிக்கு பூசை ஆரம்பமாகி 6, 6:30 மணி மட்டும் எங்களுக்கு கோயில் திறந்திருக்கும். அந்த நேரம் நாங்கள் தேவாரங்கள் போட்டு அதண்டுவோம். அப்போ அடியவர்கள் வந்து தாங்களே இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரையில் ஒரு பெஞ்ச் மாதிரி கட்டியிருக்கிறோம். ஆக்கள் வந்து கருங்கல்லாலேயே செய்திருக்குது. வயது போனவை வந்து அதில் இருந்து ஒரு மெடிடேஷன் மாதிரியோ ஒரு தியானம் செய்கிறதுக்கு இல்லாட்டிக்கு சங்கி பாட்டுகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறதுக்கு வசதியாக இருக்குமன்றது. மற்றது இது வந்து என்னுடைய மெயின் இது எனக்கு முக்கியமாக தேவைப்பட்டது இந்த சுத்தவர் இருக்கிற அந்த தோட்டங்களை ஒரு அழகுபடுத்தி அதில் இந்த எல்லா விதமான கோயிலுக்கு தேவையான மரங்கள், பூக்கண்டுகள் அண்டு 27 விதமான ஒரு கோயில் மரங்கள் நடவணுமென்று ஆசை அதில் இருக்குது. அதில் கொஞ்சம் வச்சிருக்கிறோம், ஒரு 15-20 கிட்ட ஒரு மரங்கள் இருக்குது. நாவல், வேம்பு, வில்வம், சந்தன மரம், ருத்ராட்சம் 3 ருத்ராட்சம் மரம், அப்படி கணக்க எல்லா இதுகளும் எங்கள்கிட்ட அதில் இருக்குது. அந்த ஓகே முடிப்போம். ஓகே, அப்போ அதுக்கும் எனக்கு ஒரு இது நான் வந்து இந்த ஐடியா எனக்கு வந்தது என்னென்னா, திருச்சியில் வந்து ஒரு ஐயப்பன் கோயில் இருக்குது. என்னுடைய மெயின் நெய்ம் இந்த கோயிலில் வந்து எந்த நேரம் மக்கள் வந்து கும்பிட வேணும், அது ஒரு எதனா கும்பிட வேணும், அவைக்கு தேவையான நேரம் இந்த கோயில் திறந்திருக்கணும் என்றது ஒரு முக்கிய இது. நேரத்துக்கு கோயில் பூசைகள் அதுகளெல்லாம் நடக்க வேணும், துப்புரவாக இருக்கணும், க்ளீனிங்காக இருக்கணும், அதுதான் மெயின். அப்போ டைமிங், க்ளீனிங், சைலண்ட், அமைதி, அந்த மூன்றும் தான் என்னுடைய மெயின் இது. இங்கே வந்து ஐயாக்கள் வந்து அந்தந்த நேரம் பூசை முடிஞ்சோடனே ஓடிடுவினோம். ஆனால் நாங்கள் இதுகளை போட்டு மக்கள் தங்கட பாட்டிலேயே ஐயாக்கள் தங்கட பாட்டிலேயே கும்பிட்ற மாதிரி ஒழுங்குகள் இருக்குது.
சைவத்தின் சிறப்பினை உலகெங்கும் அறிய வைக்கும் எம்பெருமானுடைய திருத்தலத்திற்கு பல பாகங்களில் இருந்தும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். இவ்வாறு தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு இகபர சுகங்கள் அனைத்தையும் அளிப்பார் என்பதில் எந்தவொரு ஐயமும் இல்லை.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் கொக்குவில் கிழக்கு பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆலயத்தினை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள், தலவரலாறு, மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீப தரிசன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்ல நான் என்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.